செம்பூ. ஒரு சிறிய கிராமத்தில் அருள் என்ற சிறுவன் தன் அம்மாவுடன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் நல்ல மனம் கொண்டவன். எந்த ஒரு மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் கூட துன்பம் வரக்கூடாது என்ற எண்ணம் கொண்டவன். அருளின் அம்மா ஒரு பூத்தோட்டத்தில் வேலை செய்து குடும்பத்தை நடத்தி வந்தார். அவன் தினமும் பள்ளிக்கு போய் வந்தவுடன் அம்மாவுக்கு உதவி செய்வான். ஆனால் அந்த கிராமத்தில் நீண்ட காலமாக மழை இல்லாததால் வறட்சி நிலவியது. பூங்காவும் காய்ந்துவிட்டது. ஒரு நாள் பள்ளி முடிந்து வீட்டிற்கு வந்த அருள் அருகில் உள்ள காட்டின் நிழலில் அமர்ந்திருந்தான். அப்போது ஒரு வித்தியாசமான ஒலி கேட்டது. அருள்மொழி, அருள்மொழி என்று யாரோ அழைத்தது போல இருந்தது. அவன் வேகமாக ஒலியை நோக்கி நடந்தான். பழைய மரத்தின் அடியில் சிறிய செடி ஒன்று இருந்தது. அந்த செடியின் செம்பூ ஒன்று மலர்ந்திருந்தது. அந்த பூ பிரகாசமாக மின்னிக்கொண்டு இருந்தது. நான் ஒரு மந்திரப்பூ. நல்ல மனம் கொண்டவரால் மட்டுமே என்னை பார்க்க முடியும். உனக்காகவே நான் மலர்ந்துள்ளேன் என்றது அந்த பூ. அருள் அதிர்ச்சியடைந்தான். நீ என்ன செய்ய முடியும் என்று கேட்டான். நீ யாருக்காக வேண்டுமானாலும் என்னிடம் வரம் கேட்கலாம். உனது விருப்பத்தை சொல்லு. ஆனால் ஒரு நாளில் ஒரு முறை மட்டுமே என்றது பூ. அருள் முதலில் நம்பவில்லை. ஆனாலும் இரவு தாய்க்கு உணவில்லாததை நினைத்து எனக்கு ஒரு உணவு கிடைக்க வேண்டும் என்று அந்த பூவிடம் சொன்னான். அடுத்த சில நிமிடங்களில் வீட்டின் வாசலில் ஒரு விற்பனையாளர் வந்தான். இது உங்களுக்கான பரிசு என்று ஒருவர் உணவை கொடுத்துவிட்டு போனான். அருள்மொழி மிகவும் அதிர்ச்சியடைந்தான். இந்த பூ சொல்வது உண்மைதான், இதற்கு சக்தி இருக்கிறது. அடுத்த நாள் முதல் பிறருக்காக தனது வரங்களை கேட்கத் தொடங்கினான். குழந்தைகளுக்கு புத்தகம் கேட்பது, வயதானவர்களுக்கு மருந்து கேட்பது என பல வரங்களை பெற்றான். மெல்ல மெல்ல அந்த கிராமத்தின் மகிழ்ச்சி பரவத் தொடங்கியது. வறட்சியும் மாறியது. ஆனால் ஒரு நாள் ஒரு ஆசைமிக்க வணிகர் அருளை பார்த்து கேட்டான், உனக்கு கிடைக்கிற அதிசய சக்தியை எனக்கு கொடு. அதற்கு பதிலாக நான் உனக்கு பணம் தருகிறேன். அருள் கூறினான், இது விற்பனைக்கானது அல்ல, எனது நல்ல எண்ணத்துக்கான பரிசு. வணிகர் கோபத்தில் அந்த செடியை பிடுங்கிவிட்டான். பூ வாடிவிட்டது. அருள் அழுது கொண்டே, மன்னித்து விடு பூவே, என்னால் உன்னை காப்பாற்ற முடியவில்லை என்று அழுதான். அந்த நேரத்தில் பூ ஒரு முறை சிறிய ஒளி கொடுத்தது. அருள், என்னை போன்ற ஒரு பூவிற்காக அழுது நீ மேலும் நல்லவன் என காட்டிவிட்டாய்.
கவலைப்படாதே, என்னுடைய ஆயுள் முடிந்துவிட்டது. நீ இதே போல் முயற்சி செய்து பிறருக்கு உதவி செய் என்றது மந்திரப்பூ. அருள் பல நல்ல செயல்களில் ஈடுபட்டான். மக்களுக்கு உதவினான். குழந்தைகளுக்கு பாடம் கற்றுக் கொடுத்தான். மேலும் பல உதவிகள் செய்தான். அவனை பார்த்து அனைவரும் உதவி செய்ய ஆரம்பித்தனர். கிராமம் செழிப்பாக மாறியது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.